அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்திற்குரிய தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பிறக்க போகிற ஜூன் மாதமானது தனுசு ராசியினருக்கு சாதகமான பலன்களை தரப்போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க அவர்கள் என்ன பரிகாரம் பண்ணலாம், மொத்தத்தில் இந்த ஜூன் மாதமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பணவரவு அப்படிங்கிறது தாராளமாகவே இருக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. காரியங்களில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்குவதுடன் புதிய முயற்சிகளும் அனுகூலமாகவே முடியும். செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வீட்டில் இருந்த பிரச்சனைகள், உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு இவை அனைத்துமே படிப்படியாக விலகிடும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப்பெறும். பிதிர்வழி சொத்துல இருந்த பிரச்சனை சுமூகமாக முடியுங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாக பெறும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே பாசம் மேலோங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அவர்களால ஆதாயமும் உண்டாக பெறலாம். நீண்ட நாட்களாக செலுத்த நினைத்த குலதெய்வ பிரார்த்தனையை செலுத்தி முடிப்பீங்க. பிள்ளைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாக பெறும். அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனால் இதுவரைக்கும் உங்களை பற்றி இருந்து வந்த தவறான அபிப்பிராயம் நீங்கி செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். சக ஊழியர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்க பெறும். அதிகாரிகளை அனுசரித்து செல்ல பாருங்க. தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு பொருளாதார வளம் கூடும். லாபம் கூடுதலாகவே இருக்கும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட இடையூறுகளும் நீங்க பெறும். பற்றுவரவு சுமூகமாகவே நடைபெறும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த லைசன்ஸ் கிடைக்கப்பெறும். பெண்களுக்கு நிம்மதியான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுனால சிறிது சேமிக்கவும் முடியும். பிள்ளைகள் உங்கள் தேவைக்கு உங்களுடைய தேவைகளை கேட்டு கேட்டு நிறைவேற்றுவது மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். வேலை பார்ப்பவர்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த பணிச்சுமையும் குறையும். அதே மாதிரி எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். உறவினர்களுடனான சுரு சுமூகமான உறவு இருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுப செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பெண்களால் ஆதாயம் உண்டாகலாம். அக்கம் பக்கத்தில் நடைபெறக்கூடிய விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீங்க. குடும்பம் தொடர்பான முடிவு எடுக்கிறதுல பெரியோர்களினுடைய ஆதரவும் ஆலோசனையும் பயனுள்ளதாகவே இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். தாய் வழி உறவுகளால் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பம் உண்டாகும். தந்தையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கிறதுடன் முன்னேற்றத்திற்கும் வழிகாட்டுவதாகவே அமையப்பெறும். ஆனால் அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. சிலருக்கு வேறு வேலைக்கு மாற வேண்டிய நிர்பந்தம் கூட ஏற்படலாம். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அரசாங்க அதிகாரிகளை அணுகும்போது பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். பணியாளர்கள் உற்சாகமாக பணிகளில் ஈடுபட்டு மேலதிகாரிகளின் பாராட்டுக்களை பெறுவாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கப்பெறும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பது கொஞ்சம் தாமதமாகலாம். சக ஊழியர்கள் பணிகளில் உதவி செய்வாங்க. அதிகாரிகள் அனுசரணையாகவே நடந்து கொள்வாங்க. தொழில் வியாபாரத்தில் மறைமுக போட்டிகளும் அரசு வகையில் அனுகூலமற்ற போக்கும் ஏற்பட்டு நீங்கும். பழைய பாக்கிகளை வசூலிக்கிறதுல கனிவான அணுகுமுறை அவசியம். பணியாளர்களால் வீண் செலவுகள் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தோழிகள் ஆதரவாகவே இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. கணவன் மற்றும் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை பெற முடியும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் சிறப்பான பலன்களை பெறுவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஆதரவும், அதாவது பெற்றோர்களினுடைய ஆதரவும் ஆலோசனையும் கிடைக்கப்பெறுங்க. மதிப்பு மரியாதை சிறப்பாகவே இருக்கும். நண்பர்களும் உதவி செய்வாங்க. குடும்ப தேவைகளும் படிப்படியாக பூர்த்தியாகும். பொன்பொருள் சேர்க்கை ஒரு சிலருக்கு உண்டாகும். உறவினர்களுடன் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது உடனே மறைஞ்சிடும். கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உறவினர்கள் வகையில வீண் விரோதமும் வரலாம். அவர்களிடமிருந்து ஒதுங்கி இருப்பது அவசியமாகிறது. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். சகோதர வகையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தற்காலிகமான தீர்வு ஒன்று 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 ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வழக்குகளில் வழக்கறிஞர்களினுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுவது அவசியங்க. சிலருக்கு எதிர்பாராத பயணங்கள் அதிகரிக்குங்க. பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் சில ஆதாயங்கள் ஏற்படலாம். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிட்டால் கைப்பொருட்களை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். சக பணியாளர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. அதிகாரிகளை அணுகும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதற்கு கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல நிதானம் அவசியம். புதிய முடி முதலீடுகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க.
அதே மாதிரி போட்டியாளர்களால் தொல்லைகள் ஏற்படலாம். பெண்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவாங்க. தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். கணவரின் அன்பு ஆதரவு உற்சாகம் தரக்கூடிய வகையில் இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியம் வெற்றிகரமாகவே நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பும் ஏற்படுங்க. பகைவர்களினுடைய சூழ்ச்சிகளை முறியடித்து விடுவீங்க. பொருளாதார வளம் அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மாதம் முற்பகுதியில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கலாம். பிற்பகுதியில் அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கி நல்ல வரன் அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீகத்திலையும் நாட்டம் அதிகரிக்கும். பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கலாம். நண்பர்களும் உதவிகரமாகவே இருப்பாங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் கிடைக்கப்பெறும். பிள்ளைகள் வழியில சொத்து சேர்க்கைக்கும் பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால குடும்பத்துல சில குழப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அனுகூலமாக முடிவதற்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குங்க. தந்தையின் மூலமாக பண வரவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான வளர்ச்சி உங்களால் காண முடியும். சம்பள உயர்வுக்கு தடை கிடையாது. வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்க பெறலாம். எதிர்பார்த்த இடமாற்றமும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். தொழிலதிபர்கள், வியாபாரிகள் அப்படின்றவங்கெல்லாம் அலைச்சல் கொஞ்சம் அதிகரித்தாலும் ஓரளவிற்கு ஒரு நல்ல வளர்ச்சியும் பண வரவும் உங்களுக்கு இருக்க பெறும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. சில நேரங்களில் முயற்சிகளில் பார்த்தீங்க அப்படின்னா தடைகளும் எழலாம். பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லாத மாதமாகவே இருக்கும். தேவையான அளவுக்கு பணம் இருக்கிறதுனால குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகரமாக முடியும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாக இருந்தாலும் முடிவில் சாதகமாகும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் ஏற்படும். தொலை தூரத்தில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உடனே நீங்கிவிடும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா பிரச்சனைகளை தவிர்த்து விடுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள்ல தடை தாமதம் ஏற்படலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க பாருங்க. பிள்ளைகளால சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியும் வரலாம். தாய் வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பாங்க. கொடுமானவரை அவர்களை கண்டிக்காமல் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க வகையில சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பாங்க. குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். பணியாளர்களுக்கு மகிழ்ச்சியான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க.
அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். கோரிக்கைகள் நிறைவேறும். சக ஊழியர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. தொழிலதிபர்கள், வியாபாரிகள் மாத பிற்பகுதியில் சிறப்பான பலன்களை பெற முடியும். பணப்புழக்கம் நன்றாகவே இருக்கும். எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படலாம். பெண்கள் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை பெறுவாங்க. உங்களுக்குரிய பரிகாரம் தேய்பிறை சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடு, ஞாயிறு ராகு காலத்துல காளிக்கு நெய் தீபம், சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை செய்வது மிகச்சிறந்த நற்பலன்களை கொடுக்கும்.